தனி மனித அபிமானங்களை கொண்டு அரசியல் செய்வதை கைவிடுங்கள். நமது சித்தப்பா, பெரியப்பா, தாத்தா, பாட்டி, அப்பா அம்மாவோட அது முடியட்டும். ஜெயலலிதா வாழ்க ஒழிக, கருணாநிதி வாழ்க ஒழிக, ரஜினிகாந்த் வாழ்க, கமலஹாசன் வாழ்க, எம்ஜிஆர் வாழ்க. இந்த தனி மனித புகழ் வெளிச்சத்துல தனி மனித அபிமானங்களை வைத்து அரசியல் செய்வதை கைவிடுங்கள். நல்ல தத்துவத்தை, நல்ல கருத்தியலை தலைமையேற்ற அரசியல் செய்ய கற்றுக்கொள்ளுங்கள். இல்லை என்றால் உங்களுக்கு காமராஜனும் கக்கனும் சிங்காரவேலரும் ஜீவானந்தமும் அயோத்திதாசரும் ரெட்டமலை சீனிவாசனும் வாவு சிதம்பரனாரும் கிடைக்க வாய்ப்பில்லை. இதை நீங்க புரிஞ்சுக்கணும், அதை புரிஞ்சுக்கணும். நீ கடைசி வரைக்கும் நீ இங்க பாரு, பினராயி விஜயன் போலவோ உம்மன் சாண்டி போலவோ மம்தா பானர்ஜி போலவோ ஒரு முதல்வரை சந்திக்காம செத்து போயிடல. நாங்க காமராஜா பேசி, இதுக்கு பின்னாடி வர்ற என் மகன் பேசி, என் மகனுக்கு வர்ற பேரன் வரைக்கும் பேசிட்டு இருப்பான் காமராஜர். காமராஜரையும் தாண்டி ஒரு நல்லாட்சியை கொடுக்காம பேரங்க வந்திருக்கோங்கிறத நீங்க கவனத்துல வச்சுக்கணும். என் தாத்தன் விட்ட பிழையும் சரி செய்து செய்வோம். அதுக்கு தான் இவ்வளவும் பேசுறோம். எந்தெந்த இடத்துல நம்ம பாட்டன் சரியா இருந்திருக்கான், எங்க இங்க பிழை விட்டுருக்கான், பிழைய திருத்துறா, அதுக்கு தான் வரலாறு. வரலாற்று நான் எங்கு வாழ்ந்த எங்கு வீழ்ந்தேங்கிறத வாசித்து நேசித்து தெரியாத எந்த இனமும் எழாது வாழாது. அதை கத்துக்கணும். திரையில நடிப்புல இருந்து தலைவர்களை தேடக்கூடாது, தரையில மக்களின் உழைப்புக்காக உழைப்பில் இருந்து தலைவர்களை தேடணும். சின்னங்களை பார்த்து வாக்கு செலுத்துகிற முறையை இனி வரும் காலங்களில் என் தம்பி தங்கைகள் ஒழியுங்கள். நல்ல எண்ணங்களை பார்த்து வாக்கு செலுத்துகிற முறையை உருவாக்குங்கள், வளருங்கள். அப்போதுதான் நல்ல அரசியல் உருவாகும், நல்ல ஆட்சி மலரும். அதை கவனிச்சுக்கணும், இதை நுட்பமா விளங்கிக் கொள்ளணும். இங்கே தமிழர் நலன், தமிழர் உரிமை, தமிழர் பிரச்சனை இதெல்லாம் பேசிச்சுக்கோம். தமிழர் உரிமையிலே முதன்மையானது, தமிழர் நலனிலே முதன்மையானது, தமிழர்கள் இருக்கிற பிரச்சனைகளே தலையாய பிரச்சனை ஒன்றுதான், அவன் நிலத்தை அவனே ஆளாததுதான். ஆளுகிறவர்கள் தமிழர்களாக இருந்து தமிழ் எழுச்சிக்கு, தமிழ் மீட்சிக்கு, தமிழர் நலனுக்கு, தமிழர்களின் எதிர்காலத்திற்காக அரசு செய்யாததுதான். அதுக்கான திட்டமா சட்டமா போடுறதில்லை, அது போடுறதில்லை. இவ்வளவு பெருமை கொண்ட இத்தனை ஆயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த ஒரு தாய்மொழி செத்து போச்சே, அதை மீட்டுருவாக்கம் செய்யறதுக்கு என்னடா வழி? கிடையாது. பல பேர் பேசிட்டுக்கிறான். மொழி என்பது ஒண்ணு இல்லைங்க, அது தொடர்புக்கான ஒரு கருவி. அவன் வீட்டுல ஏதோ அருவா கம்பு மாதிரி நினைச்சிருக்கான்னு நினைக்கிறேன். மொழி என்பது அப்படி இல்லை. ஒவ்வொரு தேசிய இனத்தின் உயிர், ஒவ்வொரு தேசிய இனத்தின் முகம், முகவரி, அடையாளம் மொழி. அதை வழங்கிக் கொள்ளணும். பெருமதிப்பிற்குரிய நமது ஐயா அப்துல் ரஹ்மான் அவர்கள் தாய்மொழி என்பது வெறும் சப்தம் அல்ல, அது சப்த வடிவமான என் தாயின் ரத்தம் என்று சொல்றார். நல்லா விளங்கி கொள்ளணும் என் தம்பி தங்கைகள். அயர்லாந்து விடுதலைக்கு போராடிய டிவேலரா அவன்கிட்ட கேட்கிறான், உனக்கு அயர்லாந்து வேணுமா, உன் தாய்மொழி ஐரிஷ் வேணுமான்னு கேட்கிறான். அதுக்கு என்ன சொல்றான் டிவேலரா? என்ன சொல்றான் அந்த புரட்சியாளன்? அயர்லாந்து வேண்டாம், அயர்லாந்து என் தாய்நிலை இல்லைனாலும் அதற்கு இணையாக இன்னொன்னை நான் பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் என் தாய்மொழி இல்லை என்றால் உலகத்தில் அதற்கு இணையாக பெறுவதற்கு எதுவுமே எனக்கு இல்லை. எனக்கு நிலம் வேண்டாம், என் மொழியை கொடு என்று கேட்கிறான். இப்ப நீங்க விளங்கிக் கொள்ளணும். பாலஸ்தீனத்துல ஒரு தாய் தன் மகன் இள வயதுல வீட்டை விட்டு போயிடுறான், காணாம போயிடுறான். பல ஆண்டுகளாக தன் மகன் திரும்பி வரமாட்டானா என்று பெற்ற தாய் தவித்து கிடக்கிறாள், ஏங்கி காத்திருக்கிறார். பல இரவுகள் கண்ணீரோடும் கவலைகளோடுமே அவள் கடத்துகிறாள். ஒரு நாள் அவன் வயதை ஒத்த ஒரு நண்பன் வருகிறான். என் மகனை கண்டாயா? ஆம், நான் பார்த்தேன், அவன் இந்த நாட்டில் இருக்கிறான் என்று சொல்றான். தன் மகனை காண வேண்டும் என்று அந்த நண்பனை அழைத்துக் கொண்டு அவன் பின்னாடியே போகிறார். பல நாட்கள் பல மாதங்கள் கடந்து தன் மகனை பார்க்கிறாள் அந்த நாட்டிலே. மகனை பார்த்தவுடன் இந்த தாய் தன் தாய்மொழியிலே பேசுகிறாள். அவனுக்கு அவன் தன் தாய் என்ன சொல்கிறான் என்று தெரியவில்லை. அவன் தாய்மொழியை மறந்து விடுகிறான். அவனுக்கு அவன் தாய்மொழி தெரியவில்லை. பாலஸ்தீனத்தில் ஒரு மரபு இருக்கிறது என் அன்பிற்குரிய சொந்தங்களே. வீட்டில் ஒருவர் இறந்து விட்டால் தலையில் இருக்கிற போட்டிருக்கிற முக்காடை எடுத்து கழுத்தை சுத்தி போட வேண்டும். அந்த தாய் தன் மகன் தாய்மொழியை மறந்து விட்ட அந்த நொடியிலே இறந்து விட்டான் என்று கருதி தலையை மூடி போட்டிருந்த முக்காடை எடுத்து கழுத்தை சுத்தி போட்டுக்கொண்டு திரும்பி பார்க்காமல் தன் தாய் நாட்டை நோக்கி நடந்தார். இதை எங்களை பெற்ற தாய்மார்கள் புரிந்து கொள்ளணும். ஆங்கிலம் படிப்பதுதான் அறிவு என்று அழைகிற அந்த அறியாமையில் இருந்து நீங்கள் விடுபடணும். ஆங்கிலம் ஒரு மொழி, படித்துக் கொள்வோம். அது நாம் வாழ்வதற்கு. ஆங்கிலம் படித்தால் வேலை கிடைக்கும், அவ்வளவுதானே, படியுங்கள் போங்கள். ஆனால் தமிழ் படிப்பது என்பது நாம் வாழ்வதற்கல்ல, நம் இனம் வாழ்வதற்கு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளணும். மொழியை மறந்து கடந்த இனம் வரலாற்றில் வாழ்ந்ததாக செய்தி இல்லை. அப்படி என் இனம் ஆகிவிடக்கூடாது என்கிற துடிப்பும் தவிப்பும் தான் உங்கள் பிள்ளைகளுக்கு. எங்க பிரச்சனை? தமிழர்களிடத்தில் தாய்மொழி தமிழ் இல்லை, தமிழில் இருந்து தமிழர்கள் வெகு தூரம் நடந்து வந்து விட்டார்கள். இதான் இங்க இருக்கிற முதல் சிக்கல்.
அதை புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு வந்து பாருங்க, கர்நாடகால எந்த மாநிலம் எந்த அதிகாரி வந்தாலும் தம் கன்னடம் தெரிஞ்சாதான் அரசு வேலைன்ட்டார் சீதாராமையா. இதை நான் ஆட்சியின் செயல்பாட்டு வரைவில கொடுத்திருக்கேன். என்ன இப்படி சொல்றீங்க அப்படின்னு. ஏன்டா தமிழன் காசு வேணும், தமிழ் வேணாமா உனக்கு? படிச்சுட்டு வா. நான் வரும்போது உன் மொழியை படிச்சுட்டு தானே வர்றேன். அப்படி என் நிலத்துக்கு வரும்போது நீ படிச்சுட்டு வா. இங்க வந்து என்னுடைய வாகனங்கள்ல மகிழ் உந்துல தமிழ்ல எழுத்துனா தெரியலைங்கிற, தெரியலைன்னா வேலையை விட்டு போ, வேற வேணா தெரிஞ்சுக்கிட்டு வா. வரும்ல.